இன்றைய நாளும் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதி பக்கத்தினூடாக நாங்க இணைந்திருக்கிறோம். ஸோ இன்றைய நாள் வந்து நாங்க பார்க்க போறவங்க ஒரு எழுத்து, அதாவது தமிழ் மொழிக்கு ஒரு அழகு கொடுக்கிறதே அந்த எழுத்துகள். எங்களுடைய பாடல்கள்ல கேட்கிறதா இருக்கட்டும், திரைப்படங்கள்ல இருக்கட்டும், எல்லாத்துலயுமே கேட்கும்போது அந்த எழுத்துக்களை வந்து நிறைய பேர் நோட் பண்ணி அதுக்காகவே சொல்றது நிறைய பார்த்திருப்போம். அந்த அற்றை திங்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்ச மனதுக்கு பிடிச்ச விஷயங்கள். ஸோ அந்த மனதுக்கு பிடிச்ச விஷயங்களையே அவங்களுடைய ப்ரொஃபஷனா கொண்டு வந்து எங்க எல்லாருக்குமே அழகான எழுத்துக்களா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய அக்ஷயா பாஸ்கரன் தான் இன்றைய நாள் எங்களுடைய அதிதி பக்கத்துல இணைந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப சூப்பர்பா இருக்கீங்க, பார்க்கும்போதே ஆசையா இருக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த மொழி, இந்த தமிழ் மொழியினூடாக உங்களுடைய எழுத்துக்கள், அதாவது உங்களுடைய உணர்வுகளை வந்து வெளிக்கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்க. ஸோ அந்த அடையாளத்தை எப்படி உங்களுடைய வாழ்க்கையில இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
கவிதைகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கவிதைகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்குள்ள தமிழுக்கான அதாவது மொழிகளுக்கான ஆர்வம் எனக்கு கொஞ்சம் ரொம்பவே அதிகம். சிறுபராயத்திலிருந்தே மொழிகளுக்கான ஆர்வம், அதுல ஒரு ஆளுமை எனக்கு வந்து ரொம்பவுமே நேச்சுரலாவே எங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி ரொம்பவுமே ஆர்வம். தமிழா இருக்கட்டும், அது ஆங்கிலமா இருக்கட்டும், சிங்கள மொழியா இருக்கட்டும், நல்ல புலமைத்துவமா தான் இருந்தேன் நான் சின்னல இருந்தே. ஸோ அந்த ஆர்வம் வந்து மொழியில இருக்கிற ஆர்வம் வந்து எழுத்துக்களுக்குள்ள என்னை கொண்டு வந்தது. மொழிகள்னு சொல்லக்குள்ள வந்து எனக்கு 5 மொழிகள் தெரியும். தமிழ் தெரியும், இங்கிலீஷ், சிங்களம், மலையாளம் எனக்கு ரொம்ப புரியும், ஓரளவு எனக்கு பேசக்கூடியதாகவும் இருக்கும். ஹிந்தி வந்து கத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இப்படி 5 மொழிகள் தெரியும். இது எல்லாமே வந்து நிறைய மொழிகள் தெரியறதுக்கும் காரணம் இந்த மொழிகள் மேல இருக்கிற ஒரு காதல். மொழிகள் நிறைய எங்களுக்கு தெரிய தெரிய வந்து எங்களுக்கான அனுபவங்கள் அதிகரிக்கும், எங்களுக்கு எங்களோட அறிவு வளரும். நாங்க நிறைய மனிதர்களோட கதைக்கலாம், எங்களோட கலையிலையும் நிறைய வித்தியாசமான படைப்புகளை வந்து செய்து கொண்டு போகலாம். ஸோ அந்த வகையில மொழி எனக்கு ஒரு பெரிய பக்கபலம்னு சொல்லலாம். தமிழ் பாடல்கள் எழுதுறது மட்டும் இல்லாம டிரான்ஸ்லேஷன் சாங்ஸும் வந்து நான் ஒர்க் பண்றேன். நான் மலையாள translation songs, English translation songs. So அந்த வகையில மொழி எனக்கு ஒரு பக்கபலம், பெரிய பக்கபலம்.
ரொம்ப சந்தோஷம். மொழின்னு சொல்லும் போது அவங்க 5 மொழிகள் கற்றிருக்காங்க. அவங்கள 5 பர்சன்ஸா சொல்லலாம். ஏன்னா 5 ஒவ்வொரு மொழிக்குமே ஒவ்வொரு மனிதர்களுடைய ஆற்றல்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா,
ஸோ ஒரு மொழியையும் தாண்டி நீங்க பல மொழிகள் பேசுவீங்களா இருந்தா பல மனிதர்களை உங்களுக்குள்ள வைத்திருக்கீங்கன்னே சொல்லலாம் இல்லையா?
ஆமா, ஆமா.
சரி, ஓகே. நீங்க சொல்லும் போது சொன்னீங்க அந்த மலையாளம் ஒவ்வொரு மொழிகளா வந்து கற்றுக்கொண்டு வரேன்னு சொல்லி. ஸோ அது எல்லாத்துக்கும் விட உங்களுடைய வாய்ஸ் ஆர்டிஸ்டாவும் நீங்க இருக்கீங்க.
ம், ம்.
இப்போ முதல்ல எங்களுடைய ஒரு நேர்காணல்ல நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, வாய்ஸ் ஆர்டிஸ்டாவும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அந்த டப்பிங் பண்றது, உங்களுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸுக்காக எல்லாம் நிறைய வேலை செய்யறதெல்லாம் நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஸோ அதுக்கு வந்து அந்த சரளமா நாங்க கேட்கும்போது இவங்க கண்டிப்பா ஒரு இங்கிலீஷ் பேசுறவங்களா தான் இருக்கும், இவங்க பேசுறதை பார்க்கும்போது இவங்க மலையாளியா தான் இருக்கும், இவங்க பேசுறதை பார்க்க தமிழா தான் இருக்கும்ன்றத கண்டுபிடிக்க கூடியதா தான் படங்கள்ல பார்க்கக்கூடியதா இருக்கு.
ம். ஆமா.
ஸோ அந்த சரளத்தை உங்களுடைய மொழியில எப்படி கொண்டு வாரீங்க?
ஒவ்வொரு மொழிக்குமே ஒவ்வொரு அக்சென்ட் இருக்கு. அதுக்கான ஒரு உயிர் இருக்கு. ஸோ அதை நாங்க சரியா எங்களோட வார்த்தை பிரயோகங்கள்ல, எங்களோட உச்சரிப்புல, எங்களோட மொழியில நாங்க எந்த ஸ்டைல்ல பேசுறோம்ன்றதுல கொண்டு வரோமான்றதான் முக்கியம். இப்ப நாங்க வந்து நான் ஒரு ஒரு என்னுடைய நான் எழுதின ஒரு பாடலுக்கே அதுக்கு முன்னுக்கு வர்ற ஒரு ஒளி வடிவ துண்டுக்கு வந்து நான் டப்பிங் பண்ணியிருந்தேன் அந்த கேரக்டருக்கு. ஸோ அதுல வந்து ஒரு யாழ்ப்பாண தமிழ் பேசும் ஒரு பெண், 70ஆம் ஆண்டுகள்ல வாழ்ந்த ஒரு பெண்ணோட மொழியை பேசுற மாதிரி தான் அது இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அந்த மொழி வழக்குலயே வந்து வசனங்களை நானே எழுதியிருந்தேன். ஸோ எழுதிட்டு அங்க என்னென்ன வார்த்தைகளை உபயோகிப்பாங்களோ, இல்லாட்டி எந்த ஒரு மொழி வழக்குல அவங்க பேசுவாங்களோ அந்த மொழி வழக்குலையும் அந்த அக்சென்ட்லையும் எங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, எங்களோட வட்டார வழக்கு அப்படின்னு சொல்லி அந்த வட்டார வழக்குலையுமே பேசியிருப்பேன். இன்னொரு டப்பிங் ஒர்க் பண்ணியிருந்தேன். அது வந்து ஒரு கொலம்போல இருக்கிற ஒரு கேர்ள், ஒரு லவ் சீன் மாதிரி. ஸோ அதுல வந்து ரொம்ப சரளமா பேசுவாங்க. ஸோ அதுல வந்து எந்த ஒரு அக்சென்ட்டுமே எந்த ஒரு வேற மொழி வழக்குமே வராம இங்க கொலம்போல இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்களோ அதை பேசுவோம். மத்தது வந்து ஒரு ஒரு குரலை நாங்க அடிப்படையாக வச்சு பல டப்பிங்கள், வாய்ஸ் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணக்குள்ள வந்து குரல் மட்டும் இல்ல, மொழி மட்டும் இல்ல, அது எங்களோட கேரக்டர், வயசு, எந்த ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்க, எப்படியான ஒரு பர்சனாலிட்டி, இது எல்லாமே வச்சுக்கொண்டு தான் எங்களோட அந்த டப்பிங் ஒர்க்குகள் வரும். ஸோ அது வந்து ஒரு நடிகரா வாழ்றது மாதிரி தான். மைக்குக்கு முன்னுக்கு நாங்க நின்று ஒரு நடிகரா வாழ்றது மாதிரி, ஒரு ஒரு அரைற சீன் வரக்குள்ள லைக் அதே மாதிரி நாங்க கொஞ்சம் நடிச்சா தான் எக்ஸாக்ட்லி கரெக்டா வரும். ஸோ இதுல மொழி, எங்களோட உடல்வாகு, எங்களோட திறமை எல்லாமே ஒன்றிணைஞ்சு வர்றதுதான் இந்த டப்பிங் ஒர்க் என்று சொல்லலாம்.
மொத்தத்துல எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பெற அந்த அனுபவத்தை தான் எடுத்துக்காட்டுது இல்லையா? ஒரு தாய் வந்து அவங்களுடைய பிள்ளைய பெற அந்த சீன் வந்து ஒரு டப்பிங்ல கேட்கிற நேரம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆமா, ஆமா, <laughs>
அப்புறம் தான் தெரியும் வாய்ஸ் கொடுத்தவங்க வேற, நடிச்சவங்க வேறன்றப்ப அந்த வாய்ஸ் கொடுக்கறவங்களும் அந்த இடத்துல நடிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமா, ஆமா. உயிரை கொடுத்து நடிக்கணும்.
<laughs> சரி, உயிரை கொடுத்து அவங்க இந்த நடிப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்கும்போது வாவ், சூப்பர் இல்லையா?
<laughs> <laughs>
சரி, இப்படி உங்களோட நடிப்பு பக்கம், அதாவது லிரிசிஸ்ட் பக்கம், அந்த வாய்ஸ் ஆர்டிஸ்ட் பக்கம் போயிட்டு இருக்கிற நேரத்துல உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருந்திருக்கணும்.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த சப்போர்ட் எல்லாருக்குமே சொல்லலாம். உங்களுடைய வீடு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கலாம், அப்படி இல்லாட்டி நண்பர்களா இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு சாதாரணமா நம்ம வீட்டுல வந்து எழுதிட்டு இருக்கோம், அது வேற விஷயம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகே நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க, சின்ன பிள்ளை ஆசைப்படுது அப்படின்னு.
ம்.
ஆனா ஒரு திரைப்பட உலகுக்குள்ள வாராங்களா இருந்தா அதற்கான சப்போர்ட், அந்த ஒரு அக்செப்டன்ஸ் வந்து எல்லார் வீட்லயும் இருக்குன்ற கேட்கும்போது இல்ல, முக்கியமா இலங்கையில கேட்கும்போது அந்த வந்து ரொம்ப கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம். கொஞ்சம் குறைவாகவே இருக்கு. ஆமா.
ஆமா, அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இவ்வளவு தூரம் இந்த பயணம் வந்து ரொம்ப தூரமா எனக்கு பார்க்க தெரியுது.
<laughs>
சோ அந்த பயணத்தை எப்படி நீங்க அக்செப்ட் பண்ணி கொண்டு வந்தீங்க எல்லாருக்கும் புரியுற வகையில?
இந்த தூரம் அவ்ளோ பெரிய தூரம்ன்னு நான் இன்னும் சொல்ல மாட்டேன். இன்னும் போக வேண்டிய தூரம் எங்களுக்கு நிறைய இருக்குது.
அப்படித்தான் நான் யோசிக்கிறேன் நான். பட் ஒரு ஒரு நல்ல கேள்வி இது உண்மையாவே வந்து எல்லாருக்கும் அந்த சப்போர்ட், அந்த அக்செப்டன்ஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி இந்த சப்போர்ட்டையும் அக்செப்டன்ஸையும் எனக்காக எடுத்துக்கொண்டேன்டா, நான் கரெக்டா அந்த வேலையை செய்யறதன் மூலம். நாங்க ஜஸ்ட் வந்து எழுதுறோம் தானே, ஜஸ்ட் ஒரு பாடல் எழுதுறோம் தானே, வாய்ஸ் பண்றோம் தானேன்னு சொல்லி நாங்க ஒரு ரொம்ப ஒரு சைடு ஆர்டிஸ்டா இருந்துடக்கூடாது. You have to take up space, you have to promote yourself, you have to market your செல்ஃப்ன்றது தான் நான் எப்பவுமே ஒரு தாரக மந்திரமா சொல்றேன். நான் ஒர்க் ஷாப்ஸும் செய்கிறேன். நான் பிகினிங் லிரிசிஸ்டுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய செய்கிறேன் நான். ஸோ அதுலேயுமே வந்து அவங்களுக்கு மெயினாக சொல்றது வந்து உங்களை நீங்க ப்ரொமோட் பண்ணிக்கொள்ளுங்க. If you don't promote yourself, நம்மளுக்காக வேற யாரு செய்வா? ஸோ நீங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்டா வளர்ந்து கொண்டு வர்றீங்கன்னா அது படிப்படியா தான் வரும். படிப்படியா வரக்குள்ள சரியான ஒர்க்குகளை செய்யக்குள்ள உங்களோட குடும்பத்துக்கு அது தெரியும், அவங்களுக்கு பிடிக்கும். சில பிடிக்கலாட்டி அது எப்படி, என்ன வேலை, என்ன ஏதுன்னு சொல்லி நீங்க வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அண்ட் ஒரு கட்டத்துல வந்து தேல் அண்டர்ஸ்டாண்ட். நீங்க சரியான பாதையில சரியான விஷயங்களை எடுத்துக்கொண்டு போக்கல தேல் அண்டர்ஸ்டாண்ட். அண்ட் சமூகத்துக்குள்ளேயுமே வந்து நாங்க இப்ப எங்கட நாட்டிலேயா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து அந்த ஊர் மட்டக்களப்லயா இருக்கட்டும், நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, நிறைய திறமையான கலைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனா எந்த அளவுக்கு அவங்களுக்கான சப்போர்ட், இல்லாட்டி ஒரு ஆதரவு, இல்லாட்டி ஒரு ஒரு அப்ரிசியேஷன், ஒரு செலிப்ரேஷன் இருக்குதுன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறிதான் எங்களுக்கு. ஒரு இந்தியாவோட கம்பேர் பண்ணக்குள்ள எங்க நாட்டுல கொஞ்சம் குறைவுதான். அதே தமிழ்நாடு வரக்குள்ள இன்னும் கொஞ்சம் எங்கட வட்டம் கொஞ்சம் சுருங்கிடும். ஸோ அப்படியான இடத்துல இருக்கக்குள்ள நாங்க புதுசு புதுசா நிறைய விஷயங்களை செய்யணும், புதுசு புதுசா செய்யணும், இல்லாத விஷயங்களை படைக்கணும். இதெல்லாம் செய்யக்குள்ள உங்களுக்குள்ள விழுற அந்த வெளிச்சம் வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். ஸோ நீங்களுமே நிறைய புதுசா செய்யக்குள்ள, இல்லாட்டி வந்து நிறைய பேருக்கா இந்த சமூகத்துக்காக செய்யக்குள்ள, இப்படியெல்லாம் செய்யக்குள்ள வந்து நீங்க தனியே தெரிவிங்க. இந்த தனியே தெரிகிறது மூலம் இந்த சமூகத்துக்குள்ள நீங்களும் ஒரு கலைஞராக, ஒரு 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 கவிஞராக, நீங்க எந்த துறையில இருந்தாலும் அதுல ஷைன் பண்ணுவீங்க. ஸோ அப்படித்தான் இந்த அக்செப்டன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வரும். ஒரேடியா வந்துருமா, வந்துச்சா எனக்கு கேட்டா இல்லவே இல்லை. அது படிப்படியாக நான் செய்யற வேலைகளின் மூலம் அதுக்கு வர்ற கொஞ்சம் கொஞ்சம் பேர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது பிறகு அது ஒரு கொஞ்சம் பெருசு பெருசா போகும். நாங்க ஒவ்வொரு ஃபார்ம்ல செய்யக்குள்ள அது ஒவ்வொருவருக்கும் தெரிய வரும். அப்ப அப்படியே வளர்ந்து வர்றதுதான் அந்த அப்ரிசியேஷன், சப்போர்ட் எல்லாமே. குடும்பம் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட். நண்பர்களா இருக்கட்டும், என்னுடைய உறவினர்களா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த எழுத்து துறையில, இந்த ஊடகத்துறையில, இசைத்துறையில இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும், எப்பவுமே அடுத்ததா நான் என்ன செய்யணும் என்று யோசிக்கிறதை விட என்னை எந்த அளவுக்கு அவங்க மேல தூக்கி கொண்டு போகலாம் என்று யோசிப்பாங்க. நான் வேலை செய்யற இசையமைப்பாளர்களா இருக்கட்டும், ஸோ அவங்க எல்லாமே புதுசான ஐடியாஸ் இல்லாட்டி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரக்குள்ள அதை தூக்கி என் கையில தாரது. நம்ம மட்டுமே ஒரு படைப்பாளியா இருக்கக்குள்ள நாங்க மட்டுமே அங்க வந்து இருந்து எதையும் சாதிக்க முடியாது. எங்களுக்கான பக்கபலம், எங்களுக்கு பின்னுக்கு ஒரு 100 பேர் இருந்தா தான் நாங்க முன்னுக்கு ஒரு ஆள் வரலாம். ஸோ அப்படியான சப்போர்ட்டுகளோடையும் தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லணும்.
நல்ல விஷயம். எல்லாரும் சொல்லுவாங்க 4 பேர் கூட இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த 4 பேர் தான் என்னைக்குமே கை கொடுப்பாங்கன்னு.
ஆமா, ஆமா.
உங்களுடைய விதத்துல உங்களுடைய குடும்பம், நண்பர்கள் கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. இன்றைய காலத்துல எல்லாருக்குமே நல்ல நண்பர்களும் அமையறதில்ல, நல்ல மனிதர்களையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அரிதா இருக்கும்.
ம், ம், ம்.
நம்மளுடைய மனம் வந்து சரியா இருந்தா கண்டிப்பா நம்மளை சுத்தி இருக்கவங்களும் அழகா அமைவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா,
சோ அந்த விதத்துல இது ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இப்படியே உங்களுடைய பாடல் ஆசிரியரா இருக்கட்டும், இந்த வாய்ஸ் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், எல்லாம் அப்படியே கடந்து கொண்டு வர சமயத்துல உங்களுக்கு வந்து ஐலான்ற ஒரு பாடல் வந்து ரொம்ப பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குது இல்லையா?
ஆமா.
சோ தேசிய விருது பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும் போதே அது வந்து கூஸ்பம்ஸ் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். நிறைய சவால்களை பார்த்துதான் அந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க. சோ அந்த பாடலை எழுதும் போது என்ன ஒரு ஐடியால இதை பண்ணா எப்படி வரும், எப்படி அந்த ஐடியா வந்தது உங்களுக்கு?
ஐலா பாடல் வந்து எழுதினது வந்து 2019ல. ஸோ அப்ப வந்து ரெண்டமா இசையமைப்பாளர் வந்து அந்த முன் மெட்டை வந்து எனக்கு தரக்குள்ள சும்மா 4 லைன்ஸ் எழுதித்தாங்கன்னு சொல்லக்குள்ள 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்ல இருந்து எழுதினது தான் அந்த ஐலா பாடல். வேறொரு பாடல் ஆக்சுவலி எழுதி கொண்டிருந்தோம். பட் அதுக்கிடையில இந்த மட்டுக்கும் சும்மா எழுதித்தாங்களேன்னு சொல்லக்குள்ள எதிர்ச்சியா உருவானது தான் ஐலா பாடல். ஆனா இந்த அளவுக்கு அது வந்து நிறைய பேருக்கு தெரிய வரும், அது எல்லாருக்கும் பிடிக்கும், தேசிய விருதை எனக்கும் இசையமைப்பாளருக்கும் வேண்டி தருமன்றதெல்லாம் நாங்க நினைச்சு பார்க்கல, பிளான் பண்ணி செய்யல. பட் அதோட மட்டும் வரிகளும் வந்து நிறைய பேரை கவர்ந்திருந்தது. ஸோ அந்த வகையில போன வருஷம் ஸ்ரீலங்கா ஸ்டேட் அவார்ட்ஸ் ஐலா எனக்கு வின் பண்ணி கொடுத்திருந்தது. அந்த வகையில ரொம்ப சந்தோஷம் அண்ட் கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த பாடலுக்கும் இசையமைப்பாளருக்கும்.
ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர். அப்ப அந்த தேசிய விருதை பற்றி எல்லா இடத்துலயும் பேசுறதையும் நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. அது ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் இல்லையா?
ஆமா, ரொம்ப ஸ்பெஷல்.
உங்களுடைய ஒவ்வொரு படிக்கலையும் எடுத்து வைக்கிற நேரத்துல அந்த படிக்கலை வந்து வைக்கும் போது ஓகே, அடுத்தும் நான் வந்து இந்த பாதையை கடப்பேன்றதுக்கு ஒரு அஷ்யூரிட்டி மாதிரி.
ஆமா, ஆமா.
ஸோ அது சூப்பர்பா இருந்தது. அது போல இப்ப சரி ஓகே, ஒவ்வொரு பகுதியா நாங்க முடிச்சு கொண்டு வர நேரத்துல நீங்க ஒர்க் ஷாப் பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. மாணவர்களுக்கு, அதாவது புதிதா வாரவங்களுக்கு வந்து இந்த துறையை பற்றி நீங்க விளக்குறீங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ இந்த துறையில வரும்போது நிறைய தடைகளை பார்க்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் இருக்கு. விமர்சனங்கள் வைக்கும் போது எப்படியான விமர்சனங்கள்லாம் வரும், அதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்களா?
ம்.
சிலருக்கு வந்து அந்த சென்சிட்டிவான ஒரு ஃபீல் இருக்கும், ஐயோ ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்ற பயத்திலேயே அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்கு போகாம இருப்பாங்க.
யா.
சோ உங்களுடைய வாழ்க்கையில வந்து விமர்சனங்களுக்கு நீங்க எப்படி முகம் கொடுத்தீங்க?
விமர்சனங்கள்ன்றது வந்து சிலது எங்களை வளர்க்கறதுக்காக, அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம்னு சொல்லி இருக்கு. ஸோ அது எங்களை வளர்க்கணும், நாங்க இன்னும் பெஸ்டா செய்யணும், இல்லாட்டி வந்து அடுத்த நிலைக்கு போகணும்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. சிலர் வந்து குறைகளை மட்டும் சொல்லுவாங்க. ஆனா அந்த குறைகள்ல வந்து குறைகளை நீ கேட்கக்கூடாது, கடந்து போ அப்படி சொல்லல. அந்த குறைகள்ல கேட்கக்குள்ளேயும் எங்களுக்கான அறிவு ஒர்க் பண்ணணும் ஒரு சைட்ல. ஸோ இதுல வந்து என்ன சொல்றாங்க, இது சரிதானா, இல்லாட்டி நான் இதை வந்து பெட்டரா எந்த வகையில நான் கொண்டு போகலாம், ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் நிறைய அது தலைக்குள்ள எடுத்தோம்னா எந்த ஒர்க்கும் செய்ய மாட்டோம். ஏனண்டா ஏதோ ஒரு கவிதையோ ஏதோ ஒரு பாடலோ இல்லாட்டி நாங்க செய்யற ஏதோ ஒரு செயலோ இல்லாட்டி ஷேர் பண்ற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் எல்லாருக்கும் பிடிக்காது. அது கலைஞர்கள் மட்டுமில்லை, எந்த துறையில இருந்தாலும் சரிதான். ஸோ எல்லாருக்கும் பிடிக்காது, பிடிக்கும்னு நாங்க எதிர்பார்க்கவும் முடியாது. முடியுமான வரைக்கும் எங்கட மனசுக்கும் எங்கட கலைக்கும் வேலைக்கும் சரியாக நாங்க செய்துட்டு போனோம்னு சொன்னா அந்த விமர்சனங்களை கடக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து தானா வரும். அண்ட் ஆல்சோ எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாகவும் நீங்க நிறைய படைப்புகளை ஆற்றிக்கொண்டு வரக்குள்ளேயும் உங்களுக்கே விளங்கும் எது நான் வந்து சரியா செய்யணும். இல்லாட்டி உங்களோட ஒர்க் பண்ற ஆட்கள் சொல்லுவாங்க, நீங்க வந்து இது சரியா செய்றீங்க, இல்லாட்டி இது சரியில்லைன்றக்குள்ள நீங்க திருத்தி கொண்டே போகணும். யாரு ஒரு மனிதன் வந்து நிறைய கற்றுக்கொள்றதுக்கும் லேர்ன் பண்ணி க்ரோ பண்றதுக்கும் ரெடியா இருக்கிறானோ அவன் தான் இன்னும் க்ரோ பண்ணுவான், அவன் தான் இன்னும் உச்சத்துல போய் நிப்பானும் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வகையில we should be open to learn and அது மூலம் தான் நாங்க வந்து க்ரோ பண்ணலாம். ஸோ விமர்சனங்களுக்கு ஒரு பக்கம் காது திறந்து வச்சிருக்கணும், ஒரு பக்கம் மூடி இருக்கணும்.
இதை கேட்கும் போது எனக்கே தோணுது, ஏன்னா நான் நிறைய எல்லா இடத்துலயும் கதவுகளை மூடி வைக்கும் போது நானே இந்த பர்சனலா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்ச கேள்வியை தான் கேட்டிருந்தேன்.
<laughs>
ஸோ உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டதுல நானும் யோசிச்சுட்டேன், ஓகே லேர்ன் பண்ணணும்னு ஆசையா இருந்தா கண்டிப்பா எல்லாத்தையும் முகம் கொடுக்க தான் வேண்டும்.
ஆமா,
பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா பக்கத்தையும் அடிபட்டு கீழே இருந்து வந்தாதான் எதுனாலும் சந்தோஷத்தை கொடுக்கும்ன்றது.
எல்லாமே. <laughs>
அடுத்த ஒரு கேள்வியா ரொம்ப ஆர்வமா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தாய்க்கு வந்து அவங்களுடைய குழந்தையை எப்படா கையில ஏந்துவோம்ன்ற ஒரு சந்தோஷம் எப்பயும் இருக்கும்.
ஆமா
ஸோ அந்த மாதிரி நீங்களும் இப்போ ரீசெண்டா வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்கீங்கன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
உங்களுடைய புத்தகம், அதாவது கவி தொகுப்பா ஒரு புத்தகத்தை வெளியீடு செய்யறதுக்கு ரெடியா இருக்கீங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ அந்த புத்தகத்தை எப்படி வெளியிடலாம், எப்படி நீங்க யோசிச்சீங்க? ஒரு புத்தகமா கொடுத்தா எல்லாருக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றத எப்படி அந்த தாட் வந்தது?
நீங்க சொல்ற மாதிரி உண்மையா ஒரு ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தையை எதிர்பார்த்து அவ்வளோ எக்ஸைட்டடா இருப்பாங்களோ அப்படித்தான் எனக்கு உண்மையாவே மனநிலை இருக்குது. இப்ப எப்படா வரும் இந்த புத்தகத்தை, நான் எப்ப கையில சுமப்பேன், அதை எப்படி தொட்டு பார்ப்பேன், இந்த எழுத்துக்கள் ஒரு ஒரு அச்சுல வரக்குள்ள நான் எப்படி தொட்டு பார்க்க போறேன், அதை எப்படி செலிப்ரேட் பண்ண போறேன், இந்த உலகத்துக்கு அந்த குழந்தையை நான் எப்படி வந்து காட்ட போறேன், எவ்வளவு சிறப்பா காட்ட போறேன் என்ற மனநிலையில தான் நான் இருக்கிறேன். புத்தகம்ன்றது வந்து இது என்னோட முதல் கவிதை தொகுப்பு. கவிதை தொகுப்பு தான் வர இருக்குது. பல வருஷங்களுக்கு முதலே வந்திருக்க வேண்டியது, பட் சில சில காரணங்களால அது அப்படியே தாமதமாக்கி இப்ப ஃபைனலி வரப்போற கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கு. ஸோ அதுக்கான வேலைகளும் மும்முரமா போய் கொண்டிருக்கு. இந்த புத்தகம் என்று சொல்லக்குள்ளதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அது நான் கட்டாயம் பகிர்ந்து கொண்டே ஆகணும். புத்தகம் எழுதுறது கூட ஓரளவு நாங்க எழுதி முடிச்சிடலாம், அது கொஞ்சம் ஈஸின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த எடிட் பண்ணுவோம் இல்லையா, அந்த எடிட் பண்ற பார்ட் வந்து அந்த புத்தகத்தை அகெயின் நாங்க வாழ்றது மாதிரி. இப்ப நாங்க ஒரு சொல்லியிருந்தேன், போரை பத்தி கவிதை எழுதுவேன், காதலை பத்தி எங்களுக்கு இருக்கிற விரக்திகள், கோபம், தாபம், நல்லது கெட்டது. கவிதை தொகுப்பு நான் இருந்து வந்து எடிட் பண்ணக்குள்ள பல நாட்கள் நான் இருந்து அழுதுருக்கேன். ஏண்டா எந்த இமோஷன்ல நாங்க புத்தகத்தை கவிதையை எழுதுறோமோ அந்த இமோஷன் திருப்பியும் எங்களுக்கு அப்படியே வரும். இப்போ ஒரு கோபமான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து எழுதியிருந்தேன்னா அதை வாசிக்கக்குள்ள இவ்வளவு நான் யோசிச்சிருக்கேனா, இவ்வளவு ஃபீல் பண்ணியிருக்கேனான்றது வந்து உள்ளுக்குள்ள ஆழமா தாக்கும். ஒரு ரொம்ப கவலையானதோ இல்லாட்டி ஒரு போரை பத்தியோ எழுதக்குள்ள அந்த அந்த ஒரு கணத்தை நான் திருப்பி வாழ்றேன். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். எடிட் பண்ணக்குள்ளேயே நிறைய போயங்கள் நான் இருந்து எழுதியிருக்கிறேன். என்ன ஃபீல் பண்ணுதுன்றதுல விடிய விடிய இரவிரவா இருந்து அழுத நாட்களும் இருக்கு. அது என்ன வந்து இந்த புத்தகமே என்ன கொத்தி தின்றது மாதிரி இருக்கும் சில வேளைகள்ல. நான் எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா நிறைய எழுத்தாளர்கள் சொன்ன சேமான ஒரு விஷயமும் இதுதான். அது வந்து எடிட் பண்றது எனக்கு பிடிக்காது என்று சிலர் சொல்லுவாங்க. எனக்கு பிடிக்காம இல்லை, ஆனா என்ன கொத்தி திண்டுட்டு அந்த எடிட்டிங் பார்ட். ஸோ அப்படிதான் சொல்லணும். இது என்ன கவிதை தொகுப்பு. ஸோ ரெடியா இருக்குது. வரக்குள்ள நிறைய காதல் சம்பந்தமான கவிதைகள், போர், அதுக்கு பிறகு பெண்ணியம் சம்பந்தமான கவிதைகள் இருக்குது, இந்த சமூகம் சம்பந்தமான கவிதைகள் இருக்குது, காதல் பிரிவு, பிறகு இயற்கை, கடவுள், பிரபஞ்சம், இது எல்லாத பத்தியுமான கவிதைகள் இருக்கு. இதுக்கு மேல் மிச்சமான கவிதைகளும் இருக்கு. கூடிய சீக்கிரமே வரும். <laughs>
சரி, இந்த புத்தகம் எழுதும் போது எல்லாருக்குமே வாரதுதான், ஒரு ரைட்டருக்கு வர அதே இஷ்யூ.
ம்.
நீங்க சொல்லியிருந்தீங்க நிறைய எழுதிருக்கீங்க, நிறைய உணர்வுகளை அந்த தாக்கம் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி.
ம்.
திடீர்னு ஒரு எழுத்து தடுப்பு இருந்திருக்கு, அதாவது ரைட்டர்ஸ் பிளாக்னு எல்லா இடத்துலயும் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரைட்டர்ஸ் பிளாக் வார நேரத்துல இந்த புக்குக்கு ஸ்பெஷலா கேட்கிறேன். ஸோ இவ்வளவு நாட்கள் எழுத்து அதை செய்யும் போது அந்த மாதிரி எதுவும் வந்திருக்கா?
ம். ரைட்டர்ஸ் பிளாக்ன்றது வந்து எனக்கு எப்படின்னு சொன்னா, சில வேளை கவிதை எழுதுறதுக்கான மூடே இருக்காது. அது பல நாட்கள் இல்ல பல மாசங்களும் சில நேரம் போகும் கவிதை எழுதுறதுக்கான. ஆனா பாடல்களும் நான் எழுதுறேன் இல்லையா, அப்ப பாடல்கள் எழுதுறதுக்கு வரக்குள்ள அது சம்டைம் எங்களுக்கான சூழல் சரியா அமையணும். சும்மா இருந்த மாதிரி இருந்த ஒரு கவிதையோ ஒரு பாடலையோ நாங்க வந்து படைச்சிட முடியாது. சோ இருந்து எழுத சில வேளை அந்த அந்த எங்களுக்கான அந்த மூடு வராது பாடல் எழுதுறதுக்கான. அது மட்டும்தான் நான் ரைட்டர்ஸ் பிளாக் நான் கருதுறேன்னா, மத்தபடி கடவுளே லைக் கடவுள் புண்ணியத்துல அந்த ரைட்டர்ஸ் பிளாக்ன்றது பெரிய அளவுல வந்து என்ன தாக்குறல. ஏன்னா நான் எப்பயாவது எதையாவது ஒன்று வாசிச்சு கொண்டோ எழுதி கொண்டோ சரளமா என்ன நான் அப்டேட்டடா வச்சிருக்கிற நாடி அந்த ஒரு விஷயத்தை எனக்கு கடக்கக்கூடியதா இருக்கு. அண்ட் வாசிப்பு என்று சொல்லக்குள்ளதான் நிறைய புத்தகங்களை ஒரு எழுத்தாளராகவோ ஒரு கவிஞராகவோ இருந்தா நிறைய வாசிப்பு இருக்கணும் உங்கள்கிட்ட. எவ்வளோத்துக்கு எவ்வளவு வாசிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு புதிய விஷயங்களையும் புதிய அனுபவங்களையும் உங்களால உங்களோட எழுத்துல படைக்கக்கூடியதா இருக்கும். நான் வந்து நிறைய புத்தகங்களுக்காக செலவழிப்பேன், நிறைய புத்தகங்களை சேகரிப்பேன். இப்ப புத்தகங்கள நான் வாசிக்கிறது மட்டும் இல்லை, எங்களோட வீட்டுல வந்து ஒரு புத்தகம் வேண்டிட்டு வந்தா என் தம்பி வாசிப்பாங்க, அம்மா வாசிப்பாங்க, அப்பா வாசிப்பாங்க. இப்பவுமே கிட்டடியில ஒரு புக் ஒரு ஃபியூ டேஸுக்கு முதல் வேண்டிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை எல்லாருமே வாசிச்சு பாதியில இருக்கு. ஸோ நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ என் குடும்பமே வந்து நிறைய வாசிப்பாங்க. ஸோ நிறைய வாசிக்கக்குள்ள வந்து எங்களோட எழுத்து வந்து காத்திரமாக இருக்கும். நிறைய விஷயங்களை நாங்க வந்து எப்படி சொல்லலாம் என்ற ஒரு ஐடியா எங்களுக்குள்ள வரணும். எந்த எந்த நடையில வந்து நாங்க எழுதலாம், எந்த நடை வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, யாரோட எழுத்துக்கள் வந்து எங்களை தாக்கம் செலுத்துது. இப்ப நான் முதல் எழுத தொடங்கக்குள்ள, டீனேஜ்ல எழுத தொடங்கக்குள்ள நான் அதிகமா வாசிச்சது வந்து கண்ணதாசனும் பாரதியாரும். ஸோ அவங்களோட எழுத்துட நடை வந்து எனக்குள்ள இருந்தது. இப்ப நான் அதிகமா வாசிக்கிறது வந்து இளங்கோ எனும் ஒரு எழுத்தாளரோட படைப்புகள். ஸோ அவருடைய அந்த அந்த ஒரு ஹியூமர் சென்ஸ், அந்த வெளிப்படையா சொல்ற சில விஷயங்கள், அந்த ஒரு ஸ்டைலும் எனக்குள்ள இருக்குன்னு நான் இப்ப ரீசெண்டா கண்டுபிடிச்சேன். ஸோ எழுத்துக்கள் எவ்வளோத்துக்கு வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது எங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு எழுத்தாளரா நீங்க இருந்தா எல்லாருக்கும் தான்.
ஒரு
இப்ப மாணவர்களுக்கா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எழுத்து ஒரு பெரிய யுத்தி. அதுவும் எழுத்தாளர்களா இருந்தா அது டபுள். <laughs>
உண்மையான விஷயம். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய எழுத்துக்கள்ல வந்து நீங்க நிறைய எழுத்துக்கள் வந்து யாருக்கும் புரியாத வகையிலையும் தேடி தேடி எழுப்பீங்க.
ஆமா.
சோ சிலர் அதை சொல்லுவாங்க, நீங்க எல்லாருக்கும் புரியிற வகையில எழுதினா தானே எல்லாருக்கும் அது போய் சேரும்ன்றது. ஆனா இப்ப இன்றைய காலகட்டத்துல அது வந்து பொய்யாகும் வகையிலையும் அமைந்திருக்கு. நிறைய பேருக்கு அந்த ஒவ்வொரு எழுத்துக்களையும் தெரிந்து கொள்றது உங்களுடைய கவிதைகளா இருக்கட்டும், எழுத்துக்களா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நாங்க கற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அதுக்காக நீங்க போடுற எஃபர்ட்ல நீங்க என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா, இதை வந்து யாராச்சும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, இல்ல வேண்டாம் என்று சொல்லிடுவாங்களா, இல்லாட்டி இதை வந்து இல்ல நான் கொண்டு போய் சேர்க்கறத என்னுடைய பாணியில கொண்டு போவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்னும் இருக்கா?
ரெண்டு மாதிரியும் நடந்திருக்கு. இப்ப சிலரோட நாங்க ஒர்க் பண்ணக்குள்ள பாடல்கள்ல மெயினா பாடல்கள்ல ஒர்க் பண்ணக்குள்ள சிலருக்கு வந்து நாங்க சரளமான எல்லாருக்கும் புரியக்கூடிய வார்த்தைகளை கொடுப்போம்னு சில கலைஞர்கள் சொல்லுவாங்க. அதாவது என்னோட இசை கலைஞர்கள் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்க ஒர்க் பண்ணுவோம். ஆனா பல இடங்கள்ல வந்து என்னால தமிழுக்கும் இந்த மொழிக்கும் நான் எவ்வளோத்துக்கு செய்ய முடியுமோ, எவ்வளோத்துக்கு லிசனர்ஸுக்கோ இல்லாட்டி வாசகர்களுக்கோ கொண்டு புது விஷயங்களையும் இந்த மொழியையும் கொண்டு போய் சேர்க்க இயலுமோ அவ்வளோத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன் நான். இப்ப சாமராண்டு என்ற ஒரு பாட்டோட டைட்டில் இருக்கு. சாமராண்டா ஒரு கண்ணனுக்கான ஒரு இன்னொரு பெயர் தான் சாமரா. அது மாதிரி அலர் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பேன். ஸோ அலர்ன்றது ஒரு இதழ், பூ இதழ் என்ற மாதிரி வரும். இப்படி நிறைய புது வார்த்தைகளை நான் எப்பவுமே தமிழ்ற செழுமையை எங்கேயாவது யூஸ் பண்ணிட மாட்டோமா வந்துட்டு இருக்கிறேன் நான். ஸோ அகராதி நிறைய பாவிப்பேன். அகராதியிலையுமே நாங்க தெரிஞ்ச வார்த்தை மாதிரி இருக்கும் எங்களுக்கு, ஆனா பயன்படுத்த மாட்டோம். அகராதியில இருந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணி பாருங்க, இவ்வளவு அழகான மொழி வந்து அப்படியே கொட்டும் உங்களோட கடதாசிகள்ல அப்படின்னு சொல்லி எப்பவுமே அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனா ஆஸ் அ லிரிசிஸ்டா வந்து எங்களுக்கு நாங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கணும். எந்த எந்த இடத்துல நாங்க வந்து எதை கொடுக்கலாம், எந்த இடத்துல வந்து அவங்க கேட்கறத மட்டும் கொடுக்கணும். அதனாடி தான் கவிதைகள் வந்து எனக்கு ஒரு பெரிய களமா இருக்குன்னு சொல்லணும். நான் நினைக்கிறது என்ற ராச்சியம்.
கண்டிப்பா அவங்களுடைய ஒரு கவி தொகுப்பை பற்றி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அது போலவே அவங்களுடைய இன்னொரு ஸ்பெஷலான விஷயங்களும் இருக்கு. அதாவது நெருடா பாடல் இருக்கு. அது சக்தி ஸ்ரீ கோபாலன் இசையில வந்து அந்த பாடலை வந்து இவங்க கொடுத்திருந்தாங்க, அவங்க பாடி இருக்காங்க. ஸோ அது எவ்வளவு ஸ்பெஷல்னா பாருங்க, இப்ப அவங்களுடைய கொண்டு போற ஒவ்வொரு படிகள் பார்க்கும்போது ரொம்ப ஸ்பெஷலா வாவ் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த பாடலா இருக்கட்டும், அதே போல நிறைய வேலைகள் வேலைப்பாடுகள் கொண்ட இப்ப இன்னொரு நாவலும் வருது அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. சோ அந்த நாவலுக்கான வேலைப்பாடுகள் இப்போ எந்த கட்டத்துல இருக்கு?
அந்த நாவல் வந்து என்னோட பயணங்கள் அடிப்படையா வச்சுதான் அந்த கதைக்கான கரு உருவானது. நான் இந்தியாவுக்கு பயணப்பட்டிருந்தேன், ஒரு சோலோ டிராவலிங் பண்ணியிருந்தேன், சில வேலைகளுக்காகவும் என்னோட சொந்த பயணத்துக்காகவும். ஸோ அந்த நேரங்கள்ல நான் பார்த்த விஷயங்கள், மனிதர்கள், அனுபவங்கள், நிறைய விஷயங்கள் எங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணும். நாங்க லயிச்சு போயிருப்போம் அப்படி. ஸோ அந்த அனுபவங்கள் எல்லாம் வச்சுதான் என்னோட பயண அனுபவமா இந்த நாவல் ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ அந்த கதை வந்து நான் இப்போ எழுதி கொண்டிருக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி நெருடா பாடல் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை உருவாக்கி தந்தது. சக்தி ஸ்ரீகோபாலன் அவர்கள் பாடியிருந்தவங்க. ஸோ அந்த பாடல், போன வருஷம் வெளியே வந்திருந்த ராஜாவே என்ற ஒரு போர்க்கால கதையை அடிப்படையா வச்சு வந்த ஒரு பாடலா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து அமைது என்னும் சொல்லலாம், அமைச்சு கொள்றேன்னு சொல்லலாம். அடுத்தடுத்த கட்டங்களுக்கு என்னை வந்து கையை பிடிச்சி அப்படியே ஆறுதலா கூட்டிட்டு போற மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் வந்து அமையிறது. கடவுள் வரம் அண்ட் வந்து நான் போற ஹார்ட் ஒர்க்குமே அப்படித்தான் சொல்லணும்.
பெண்களை வந்து நிறைய தடைகளும் நிறைய கஷ்டங்களையும் நாங்க பார்த்திருப்போம். இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ள வாரீங்களா இருந்தா அதற்கான ரூல்ஸ் புக்குன்னு முதல்ல எழுதி வச்சிருவாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் போதும் இவங்க ஒரு எழுத்தாளரா பாடலாசிரியரா நிறைய விஷயங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஆட் பண்ணி இந்த ஃபீல்டுக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே போதும் என்ற வகையில நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. என்னதான் சொன்னாலுமே அப்படியே எப்படி எத்தனை புத்தகங்கள் வாசிச்சாலுமே அரை மனிதன் கூட தாண்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணம் இன்னும் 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 அப்படியே சொல்லிக்கொண்டு போகும் வகையில நிறைய விஷயங்கள் கடந்து போகணும்ன்றது எங்களுடைய ஆசையாகவே அமைந்திருக்கு. இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்கு வந்து நிறைய விஷயங்களை அப்படியே கலந்துரையாடி எங்களுக்கும் சரி, முக்கியமா எனக்கான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட இருந்து நான் பெற்றுக்கொண்டதா ஆசைப்படுறேன். ஸோ மிக்க மிக்க நன்றிகள் இதுக்காக. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில இந்த எழுத்தாளர்ன்னு சொல்லும் போது உலகளாவிய ரீதியில நிறைய மொழி பேசுறவங்களை வந்து நாங்க உலகளாவிய ரீதியில நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது போல அக்ஷயா பாஸ்கரன்னு சொல்லும் போது உலகளாவிய ரீதியில உங்களுடைய அங்கீகாரம் பெறணும்ன்றது எங்களுடைய ஆதவன் சார்பான ஒரு வாழ்த்துக்களா தெரிவித்துக் கொள்றேன்.
மிக்க நன்றி. உங்களோட பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றிகள்.